வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா செஞ்சி கோட்டைக்கு தாங்க வந்திருக்கோம். இதுதான் என்ட்ரன்ஸு. இந்த செஞ்சிக்கோட்டை எங்கே இருக்குன்னா விழுப்புரம் மாவட்டத்திலேருந்து ஒரு 50 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது. இதுதான் என்ட்ரன்ஸு. கோட்டை எப்படி இருக்கு பாருங்க. இதெல்லாம் அந்த காலத்தில் கல்வெட்டுகள். ஸோ தமிழ்நாட்டில் வந்து தப்பி இருக்கிற கோட்டையில் இந்த கோட்டையும் ஒன்று தான். மிகப்பெரிய கோட்டை. அதாவது இந்த கோட்டையினுடைய காம்பவுண்டு சுவரே வந்து 12 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து இந்த கட்டியிருக்காங்க. எப்படி இருக்கு பாருங்க இந்த செஞ்சி கோட்டை. இந்த கோட்டை நம்ம சேனல்ல 7வது கோட்டை. இந்த கோட்டைக்கு ஈவினிங் 3 o'clock மேலே கோட்டைக்கு மேலே ஏற வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால மார்னிங்கே வந்து வந்துருங்க. இந்த கோட்டை மார்னிங் 9 o'clock வந்து ஓப்பன் ஆகிடும். எப்படி இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, அதோட அடித்தளம் எல்லாமே இன்னும் அப்படியே தான் இருக்கு. இதுதான் இந்த கோட்டையினுடைய கல்யாண மண்டபம். அங்கே உள்ளே போகலாம். கல்யாண மண்டபம் சும்மா வேற லெவலுங்க.
இதோட சென்டராக வந்து பாருங்கள். இந்த கோட்டையும் வந்து 12ஆம் நூற்றாண்டில் வந்து கட்டியிருக்காங்க. இன்னமும் பாருங்கள், அப்படி கம்பீரமாக இந்த கோட்டை வந்து இருக்குது பாருங்கள். ஒரு டேமேஜ் கூட இன்னும் கிடையாது. இதெல்லாம் உங்களுக்கு என்ட்ரன்ஸ் மாதிரி இருக்கும். இங்கே ஒரு எக்ஸிட் இருக்குது. நம்ம இப்போயே இந்த பக்கம் நம்ம வந்து வெளியே போகலாம். சென்டராக எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ மறக்காமல் வந்து விசிட் பண்ணுங்கள். நம்ம அந்த வேல போனால் நம்ம அதுக்கு மேலே வந்து போகலாம். ஆனால் உள்ளே வந்து லாக்கில் இருக்குது, அதனால் நம்ம வந்து உள்ளே போக முடியாது. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம போகிறது வந்து யானை குளம். இதுதான் வந்து யானை குளம். இதுக்கு என்ட்ரன்ஸு நம்ம இப்படி போகணும். எப்படி இருக்குது பாருங்க. அதாவது சத்ரபதி சிவாஜி இந்த கோட்டைக்குள்ள யாருமே உள்ள வர முடியாத அளவுக்கு கட்டியிருக்காரு. எவ்வளவு பெரிய குளம் பாருங்க. இது ஃபுல்லாகவே யானை குளம்ங்க. யானைகள் வந்து இங்கே தான் வந்து குளிக்கும். யானைக்குன்னே இவ்வளவு பெரிய குளம்.
நெக்ஸ்ட்டு நம்ம இங்கே போகலாம். ஃபுல்லாகவே இந்த கோட்டை கருங்கல் பாறைகளால் தான் கட்டியிருக்காங்க. இதுக்கு என்ட்ரன்ஸு இந்த படிக்கட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஆக்சுவலாக இங்கே ஒரு வே இருந்து இதை வந்து அடைச்சிட்டாங்க. நம்ம இப்போ அங்கே தாங்க நம்ம டார்கெட்டு மேலே போகிறது தான். இதுக்குள்ளே நம்ம என்ட்ரி ஆகலாம். நம்ம அந்த மண்டபத்துக்கு இப்போ போகலாம். இங்கே 3 கோட்டைகள் இருக்குது. ராஜா கோட்டை, ராணி கோட்டை, மந்திரி கோட்டை என 3 கோட்டை வந்து இந்த செஞ்சிக்கோட்டையில் இருக்குது.
கோட்டைகள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த காலத்தில் கட்டினவங்களாம் சும்மா கிரேட்டு தாங்க. ஒரு 12 கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்து ஒரு மதில் சுவரை சத்ரபதி சிவாஜி கட்டியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ராஜா கோட்டை, ராணி கோட்டை, மந்திரி கோட்டைன்னு 3 கோட்டையை வந்து கட்டியிருக்காரு. அந்த கோட்டைகள்லாம் இன்னமும் வந்து அப்படியே தான் இருக்குது. இது ஒரு மண்டபம். ஃபுல்லாக கருங்கல் தான், வேறு எதுவுமே கிடையாது.